நாகர்கோவில் அருகே லாரி மோதி இரண்டாக உடைந்த மின்கம்பம். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் புத்தேரி பகுதியில் இருந்து நேற்று அதிகாலையில் ஒரு டாரஸ் லாரி வடசேரி நோக்கி வந்து கொண்டிருந்தது. அப்போது லாரி மேம்பாலத்தை கடந்து வந்து கொண்டிருந்த நிலையில் திடீரென டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி, சாலை ஓரம் இருந்த மின் கம்பத்தின் மீது பயங்கரமாக மோதியது. இதில் மின்கம்பம் இரண்டாக உடைந்தது. மேலும் மின் கம்பத்துடன் இணைக்கப்பட்டிருந்த மின்கம்பிகளும் அறுந்து சாலையின் குறுக்கே தொங்கின. ஆனால் விபத்தை ஏற்படுத்திய லாரி அங்கிருந்து நிற்காமல் வேகமாக சென்றுவிட்டது. மேலும் மின் கம்பிகள் அறுந்து சாலையில் தொங்கியதால் அந்த வழியாக வாகனங்கள் எதுவும் செல்ல முடியவில்லை. இதனால் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. உடனே சம்பவம் பற்றி தகவல் அறிந்த மின்வாரிய ஊழியர்கள் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து, அறுந்து கிடந்த மின் கம்பிகளை மாற்றி அமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் புதிய மின்கம்பம் அமைப்பதற்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. தொடர்ந்து மின்கம்பத்தின் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற லாரியை போலீசார் தேடி வருகிறார்கள்.